ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா பெருந்துறை விஜயமங்கலம் பைபாஸ் டோல்கேட்டுக்கு நியர்பையில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா. கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நைஸ்காரை போட்டிருக்காங்க ஃப்ளோருக்கு. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம் இருக்குது. கிச்சன் அண்ட் ஹால் அவைலபிளாக இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.